அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கவியரசன். பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் எம்ஏ சோஷியாலஜி பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த புக்கு தொடர்ந்து படித்து பழக்கம் இல்லை. இப்போ தான் கொஞ்ச நாளாக படிச்சுன்னு இருக்கிறேன். அப்படி படிக்கும்போது புழு அந்த நாடகத்தை பார்த்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அப்படியே ஒரு பயம் வந்துடுது. என்ன பயம்னா, நான் பார்த்த புக்கு இதுக்கு முன்னாடி ஏன்னா ஒரு புக்கு பார்த்தேன்னா அது அப்படியே ஒரு பேராவாக இருக்கும். அது படித்த உடனே அது என்ன சொல்லுவதுன்னு கிளியராக தெரி தெரியுற மாதிரி இருந்திருக்கும். இது தனித்தனியாக அப்படியே கேரக்டர் தன் அப்படியே ஒரு ஒரு காட்சி ஒவ்வொரு ஆளாக உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி தனித்தனியாக இருக்கும். எனக்கு அப்படியே ஒரு பதட்டத்தை கொடுத்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக் எடுத்து பார்த்தோன்னே. சரி பார்த்துக்கலாம், என்னதான் ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே திறந்து பார்த்தப்போ எடுத்தோடனே மொதல் வார்த்தை வந்து அப்படியே போர்னு ஆரம்பிச்சுது. பரவாயில்லையே போர். நான் ஏன்னா இதுக்கு முன்னாடி சிகப்பு கண்ணாடி புக்கில் ஒரு போர் சம்மந்தமாக ஒரு நாடகம் ஒன்று பண்ணியிருந்தேன். எனக்கு அது அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் போர் இதுவும் போர், ஓகே ரெண்டுமே ஈஸியாக தான் நமக்கு புரியுன்ற மாதிரி போருன்னு போய் எடுத்தோடனே போயிட்டேன். அப்படியே அப்படியே போயினே இருக்கும்போது அடுத்ததும் அப்படியே வருது லைனா. மன்னன் வரான், ஒரு வீரன் வரான், நாலஞ்சு பேர் அப்படியே லைன் லைனாக வருவோம். இது சம்மந்தம் அது ஃபுல்லாகவே இது போர் தான் பழகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து படிச்சுனே வரும்போது அது அந்த நாடக முடிவில் வேற ஒரு மாற்றத்தை கொடுத்தது எனக்கு. நான் அந்த அது நாடகமாக சொல்லாமல் என்னுடைய அனுபவத்தில் அந்த நாடகத்தை எனக்கானதாக மாற்றிக்கினேன். ஏன்னா அந்த தந்தனே அந்த நாடகம் சொன்னால் எனக்கு அது புரியுமான்னு தெரியல. அந்த நாடகம் நான் படித்ததுல நான் சோசியாலஜின்றதுனால எனக்கு அது எந்த அளவுக்கு எனக்கு உள்வாங்கினன்ற மாதிரி சொல்லலான்னு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த நாடகம் ஒரு கருத்து வந்து, ஒரு தனிப்பட்ட மனிதன் தன்னுடைய சுதந்திரத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, அது அவனுக்கு தான் சொந்தன்றதை தெரியப்படுத்திருந்து எனக்கு தெரியப்படுத்துது அந்த நாடகம் அப்படின்ற வகையில் அது ஒரு மூணு மூணு காட்சியாக பிரிச்சிருந்தாங்க அந்த நாடகத்தில். வந்து ஃபஸ்ட்டு காட்சியில் வந்து எப்படி சொல்கிறதுனா, உனக்கான இருக்கிற உரிமையை அதிகாரத்தையும் வேற ஒரு ஆள் வந்து உன்னை கட்டமைச்சுன்னு தான் இருக்கிறாங்க அந்த இடத்துல, அது உனக்கு தெரியல, அதை நீ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ, அது தெரிஞ்சுக்கினா நீயே தனியாக இருக்கலாம், நல்லா சமூகத்தில் வந்து நல்லா வாழலாம். அது தெரியாமல் நீ உனக்கு எதுவுமே தெரியலன்ற மாதிரி யாரோ ஒரு ஆளு உன்னை கட்டமைக்கிற மாதிரியும் அவங்களுக்கு அடிபணிஞ்சு இப்போ வரைக்கும் இருக்கிற மாதிரி இந்த சொசைட்டியில் இருக்கிறது நான் ஃபீல் பண்ணது அப்படின்றதுல. ஆனால் இப்போ சொசைட்டியில் பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா நம்ம இஷ்டத்துக்குன்னு நம்மளால தனிப்பட்டு ஒரு மனுஷனால முடிவு எடுக்க முடியல. அது ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, அது பெரிய குழு, ஒரு நாலஞ்சு பேர் தனியாக இருந்தாலும் சரி, தனிநபர்னாலையும் நம்மளால தனியாக ஒரு முடிவு எடுக்க முடியல. யாரோ ஒரு ஆள் நம்மளை வந்து வழி நடத்துறாங்க இந்த இடத்துல சமூகத்துல. இப்போ நடக்கிறத அந்த நாடகத்தோட என்னால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. அது அது ஒரு ஜாதி அடிப்படையில் இருக்கலாம், இல்லை ஒரு மதத்து அடிப்படையில் இருக்கலாம், அது ஒரு அதிகாரத்தின் அதான் நம்ம நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை. அந்த நாடகத்துலேயும் ஒரு போருன்றது ஒரு மாயை தான் இருந்தது. அது அது ஒரு நாலு பேர் வந்தாங்க, நாலு வீரன் வந்தாங்க, மன்னன் இருந்தான், போருக்கு போனாங்க. ஏன் அந்த நாலு பேருக்குமே தெரியல நம்ம ஏன் போருக்கு போறோம், எந்த போருக்கு போறோன்றது தெரியல. ஆனா ஒருத்தன் வந்து சொல்றான், நம்ம வந்து ராணியை நம்ம ராணியை கடத்திட்டாங்களா, அந்த ராணியக்காக நம்ம போருக்கு போறோன்னும் போது இன்னொருத்தன் கேட்குறான், அது இல்லை அது பொய் அப்படின்னு உடனே நம்ம ஏன் போறோன்னு நம்ம ஏன் போராடுறோன்றதே தெரியாமலே அவங்க வந்து போருக்கு போறாங்க. அப்போ ஒரு சின்ன பையனும் வரான், அவனால வாளும் வாளை கரெக்டாக தூக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அவனும் வரான், அவனுக்கும் தெரியல நம்ம ஏன் போருக்கு போறோன்னு. அது முடிவுல மன்னனே சொல்லுவான், ஆஹ் அவ எனக்கு ஒரு கனவு கனவு வந்தது, அந்த கனவுல வந்து எனக்கு வந்து ஒரு குரல் கேட்டுனே இருந்தது, அந்த என்னன்னு எனக்கு என்னால சொல்லவே முடியல, ஆனா எனக்குள்ள ஒண்ணு சொல்லினே இருந்தது அந்த குரல் அப்படின்னும் போது அது தொடர்ந்து லாஸ்ட் லாஸ்ட் காட்சிக்கு வரும்போது அந்த போரே ஒரு மாயை, அது வந்து உனக்கானது தான் ஒண்ணு. ஒரு தனிப்பட்ட மனிதன் சமூகத்துல எப்படி இருக்கணும், நீ எப்படி வாழணும், உனக்கான உரிமை யாரெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க, எந்த வகையில எடுத்துறாங்க, உன்னை எப்படி நடத்துறாங்க அப்படின்றத தெளிவா எடுத்து சொல்லிக்குது அந்த புழு நாடகம். அந்த புழுன்றது எப்படி சொல்றதுன்னா, அது ந- ந- நழுவி போகும்ல, நான் எனக்கு சேர்த்துக்கணும் சொல்றேன், புழுன்றது அப்படியே நழுவி எங்கேயுமே நிக்காம ஓடுற மாதிரி நம்மளை நமக்கு மேல ஒரு ஆள் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, அதான் நழுவுதல்ன்றது உன்னை நான் உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு நான் எப்படி நவுந்துன்னு போவேன்றது அதுக்கு தான் அந்த பேர் வந்ததுன்ற மாதிரி நான் எனக்கு ஏற்றுக்கணும் அந்த புழுன்றதை. அது அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு எப்படி சொல்றது, யாரோ ஒரு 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 ஆளால் கட்டமைச்சு வச்சிருக்கிறோம் நம்ம, அதுன்றது தெளிவாக இருந்தது. ஆனால் அந்த நாடகத்தில் அது மூணு காட்சி தான், ரொம்ப சின்ன நாடகம் தான் அந்த புழு நாடகன்றது. அப்புறம் அது முடிவில் வந்து நல்லா முடிச்சிருந்தாங்க. ஒரு ஒரு நடிகனா அதை எடுத்து அந்த நாடகம் பண்ணோன்னா அது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் தான். ஏன்னா அது அந்த நாடகத்தை ஒரு நடிகனா பார்வையாளருக்கு வெளிப்படுத்துறான் வெளிப்படுத்த முடியும்னா அது அவனுக்கு பெரிய சேலஞ்ச் சேலஞ்சாக தான் அமையும் அது. ஏன்னா அவ்வளோ டிஃபிகலாக இருந்தது அந்த புழுன்ற நாடகம். ஏன்னா அதில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன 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 நிறைய வார்த்தை, அது சரியாக ஞாபகம் வரல. அதில் லாஸ்ட்டாக லாஸ்ட் சீனில் வந்து புழு ஒன்று, புழு ரெண்டு, புழு மூணுன்ற மாதிரி தனித்தனியாக அவங்க அவங்க இதுவை சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது ஒன்று சொல்லும், அது எனக்கு வந்து நிலம், நீர், காற்று நம்ம பிரிப்போம்ல, அதே தான் நான் நிலத்தை தேடி போகிறேன், நான் நீர் தேடி போகிறேன், நான் காற்றை காற்றை தேடி போகிறேன் அப்படின்ற மாதிரி முடியும் அது. அப்படி இப்போ இருக்கிற நம்மளும் தேடி நமக்கான உரிமையை நம்ம தான் வாங்கணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கின்னு இந்த சொசைட்டியில் பயணிக்கலான்றது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.